அவன் தான் இந்தியா சா சார்ந்தவன் அப்படின்னு சொன்னா அங்கே வந்து அடிக்கிறாங்க. ஒருத்தனை வந்து எரித்து மரத்து மரத்தில் வந்து கட்டி தூக்கி போட்டு இதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து அவங்க தூண்டி விடுறது. அந்த தூண்டி விடுறது யாருன்னா, திடீர்னு வந்து ஏ அவனுக்கு அவன் உனக்கு எதிரிப்பா, அவன் தான் இந்தியா சா சார்ந்தவன் அப்படின்னு சொன்னா அங்கே வந்து அடிக்கிறாங்க. ஒருத்தனை வந்து எரித்து மரத்து மரத்தில் வந்து கட்டி தூக்கி போட்டு இதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து அவங்க தூண்டி விடுறது. அந்த தூண்டி விடுறது யாருன்னா, அமெரிக்கா தூண்டுறாங்களா அல்லது இந்தியாவோட ரா தூண்டுறாங்களா, இவங்க தூண்டுறாங்க, இதெல்லாம் தெரியாது. என்ன என்னென்னா ஷேக் ஹசீனா வந்து நாடு கடத்தியாச்சா, இப்போ அந்த நாட்டில் வந்து ஸ்டூடெண்ட்டு அந்த அந்த நேஷ்னல் பார்ட்டி ஒன்று இருக்காங்களே, ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டி, அதை வந்து லீட் பண்ண காரணமான அந்த அவன் பேர் வந்து ஷரீஃப் ஒஸ்மான் ஹாதி, அவன் தான் வந்து முன்னாடி லீட் பண்ணான்.
அந்த போராட்டத்துக்கு காரணமானவர்.
அவனை வந்து அமெரிக்கா வளர்த்து விட்டது.
ம்.
ஓகே, அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல வந்தேன். நம்ம முகமது யூனுஸ் இப்போ இருக்கிற சீஃப் அட்வைசர், தற்கா ஆமாம் தற்காலிகம் பட் சீஃப் அட்வைசர் பேர்.
தற்காலிக.
அவருக்கு வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பல வருடங்களுக்கு முன்னாடியே நோபல் பரிசு கொடுத்தாங்க.
ம்.
யாராவது ஒருத்தருக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்குது, ஒரு சாதாரண வளரும் நாடு இல்லை அண்டர் டெவலப்மெண்ட் கண்ட்ரிலேருந்து ஒரு பெரிய எழுத்தாளர், ஒரு பெரிய ஆரேட்டர், ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட்டு அப்படின்னு யாருக்காவது நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னா அதை வந்து நம்ம சந்தேக கண்ணோடு பார்க்கணும். இது இவருக்கு வந்து முகமது யூனுஸ்க்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஷேக் ஹசீனா வந்து போராட்டத்தை ரெடி பிளான் பண்ணி மக்களை வந்து தூண்டி விட்டு அவங்கள வந்து நாடு விட்டு வெளியே ஓடுற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து வெனிசுலாலையும் அதே மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க.